டே மண்டையா, என்னடா தேன்னுக்கிற?
ஐயோ, இங்க ஒரு நண்டு இருந்துச்சு, அதை தான் யாத்தி அண்ணுக்கிறேன். எங்க ஐயோ, டேய், கடிச்சிடுச்சுடா என்ன?
தேவையா தேவையா உனக்கு? நண்டு கூட ஏன்டா வீண் வேலை?
யோ, என்னை வாங்கும்போது உன் புள்ள மாரி சொன்னியாயா, ஒரு ஐஸ்கிரீம் தர மாட்டேங்கிறியா?
இவன் வேற துண்ணு விட மாட்டான் போலே. இந்தா துண்ணு தொலை.
<laughs> No, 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 no. <laughs>
ஐ மானு, ஓகே கேரட்டை குத்து கரெக்ட் பண்ணுவோம்.
ஏங்க அது உங்க பொண்டாட்டியா கரெக்ட் பண்ணதுக்கு? டேய், நீ கேரட் கூட தான் நான் வந்தேன், என்னைய கரெக்ட் பண்ணுவியா? போட்டு. யோ பாத்தியா, நான் வரைஞ்சது பாரு, மோனலிசா ஓவியத்தையே மிஞ்சிடுச்சு.
டே மண்டையா, மோனலிசா ஓவியத்தை ஃபர்ஸ்ட் நீ பார்த்துக்கிறியாடா?
என்னங்க, நம்ம எப்பவுமே இதே போல ஒத்துமையா இருக்கணும், சண்டையே போடக்கூடாது. மாலா, நீ ஃபர்ஸ்ட் உன் தங்கச்சி எனக்கு செட் பண்ணி வை, அதுக்கப்புறம் நம்ம இதே போல சந்தோஷமாக்கலாம்.
அடே முனியாண்டி, மரத்தில் என்னடா பண்ணுகிற?
யோ, யாழு செவன் பேக் வச்சிருந்தா தான் என்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னா, அதனால தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுகிறேன்.